தற்போதைய உடனுக்குடன் நேரலை தைப்பூச திருவிழாவை ஒட்டி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் குவிந்து வரக்கூடிய பக்தர்களால் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த உடனுக்குடன் நிரலை பார்த்து வருகிறோம். தைப்பூச திருவிழாவை ஒட்டி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். காவடி எடுத்தும் நடைபாதையாக வரக்கூடிய பக்தர்களால் தற்போது தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் இன்று மாலை நடைபெற இருக்கும் நிலையில் தற்போது பழனியை நோக்கி பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் பழனியில் இருந்து முகமது ரியாஸ். வணக்கம் முகமது ரியாஸ், தற்போது தைப்பூச திருவிழா கோலாகலம் எப்படி நடைபெற்று வருகிறது, குறிப்பாக பக்தர்களுடைய வருகை குறித்தான கூடுதல் தரவுகள்?
சூர்யா, அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சாமி கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானின் வள்ளி மயில், தங்க மயில், ஆட்டுக்கடா, வெள்ளி காமதனு போன்ற அலங்காரத்தில் அருள் பாலித்து வந்தார். இன்று மாலை 6ஆம் திருவிழாவான இன்று முத்துக்குமார சாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாண வைபோகம் நிகழ்ச்சி இன்று பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் மாலை 6 மணிக்கு நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து நாளை தைப்பூச திருவிழாவின் முக்கிய தேரோட்டமான திருத்தேரோட்டம் நாளை நடைபெற உள்ளது. இதற்கான பல்வேறு மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடிகள் எடுத்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரையாக வருகை தந்து சண்முக நதி, இடும்பன் குளம், சரவண பொய்கை போன்ற நதிகளில் புனித நீராடிவிட்டு பழனி கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிவதால் பாதுகாப்பு பணிக்காக 3500 காவலர்கள் பணியில் இடம்பெற்றுள்ளனர். மேலும் இன்று குறிப்பாக இன்று முதல் 3 நாட்கள் மலைக்கோவிலுக்கு கட்டண தரிசனம் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு பக்தர்கள் அனைத்து வழித்தடங்களில் சென்று முருகனை தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. மேலும் புனித நீராடிவிட்டு சண்முக நதி, இடும்பன் கோவில் மற்றும் ரயில்வே நிலையங்களிலிருந்து இலவச பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் கிரிவல பாதையில் அலகு குத்தியும் காவடிகள் எடுத்தும் அரோகரா கோஷங்களோடு கிரிவல பாதையில் பக்தர்கள் ஆடி பாடியும் மலைக்கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பல மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டு குடமுழுக்கு நினைவரங்கம் வழியாக மேலே சென்றும் படிப்பாதை கீழே இறங்கும் கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. சூர்யா.
பழனியில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி குவிந்து வரக்கூடிய பக்தர்கள் குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி முகமது ரியாஸ்.